கண்டிப்பாக ஒரு முறையாவது சிக்கனில் இந்த மாதிரி ஒரு ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இன்றைக்கி எங்கள் அம்மா செஞ்ச இந்த மெத்தடில் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் ஃபுல் வீடியோ பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பனை ஓலையில் இன்றைக்கி எங்கள் அம்மா ட்ரை பண்ணியிருந்தாங்க. பனை ஓலையோட அந்த ஸ்மெல்லும் அதோட ஃப்ளேவரும் பார்த்தீங்கன்னா அந்த சிக்கனில் நல்லாவே இறங்கியிருக்கும். இந்த ரெசிபிக்கு முதல்ல தேவையான முக்கியமான விஷயம் வந்து ஒரு மசாலா. ஸோ அந்த மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். முதல்ல ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது காஞ்ச மிளகா எடுத்து பேனில் ஆட் பண்ணிக்கிட்டு இது கூடவே ரெண்டு துண்டு பட்டையும் ஆட் பண்ணிக்கிட்டு நாலு இல்லை அஞ்சு கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. நாலு இல்லை அஞ்சு ஏலக்காய் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் சேர்த்துட்டு இது கூடவே பேலி ஃபோர் ரெண்டு ஆட் பண்ணிட்டு ஸ்டார் சோம்பு ரெண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு லைட்டாக இதை வந்து ஃப்ரை பண்ணணும். கொஞ்சமாக இதை ஃப்ரை பண்ணிட்டு இதுக்கப்புறமா எடுத்து அப்படியே இதை கொஞ்ச நேரம் காற்றுல வந்து நல்லா ஆற வச்சிருங்க. காற்றுல ஆறுனதுக்கு அப்புறமா இதை அப்படியே எடுத்து ஜாரில் போட்டணும். ஜாரில் போட்டு அரைக்கணும். ஆனால் ஃபுல்லாக நைஸாக வச்சிடாதீங்க. லைட்டாக பார்த்தீங்கன்னா கொர கொரன்னு அரைக்கணும்னு சொல்லுவாங்களே, எங்கள் அம்மா அந்த மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் அரைக்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போ பார்த்துக்கோங்க, இந்த கன்சிஸ்டன்சியில் வந்து கரெக்டாக அரைக்கணும். அதாவது ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. லைட்டாக பார்த்தீங்கன்னா அதில் வந்து அந்த கொர கொரன்னு இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா இதை எடுத்து வந்து அப்படியே சிக்கனில் ஆட் பண்ணணும். சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அரை கிலோ சிக்கன் எடுத்துருக்கோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவு மசாலா வந்து கரெக்டாக இருக்கும். இருந்தாலும் ஃபுல்லாக ஆட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பார்த்துக்கோங்க, அதோட காரம் எல்லாம் பார்த்துட்டு ஓகேனா நீங்கள் ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கலாம். எனிவேஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அந்த மசாலா ஆட் பண்ணிட்டு இது கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் மிளகுத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். மிளகுத்தூள் உங்களுக்கு தேவைன்னா எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டோம். இது கூடவே மூணு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் கடைசியில் உப்பு பார்த்தலாம் அப்பயும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் உப்பு ஒரு அரை கிலோ சிக்கன் கரெக்டாக இருக்கும். எனிவேஸ் உப்பு ஆட் பண்ணதுக்கு அப்புறமா இதில் ஒரு அரை எலுமிச்சை பழத்தை வந்து புளிஞ்சு விடலாம். எலுமிச்சம்பழம் அதிகமாக சேர்த்துறாதீங்க, ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை போதும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. எனிவேஸ் எலுமிச்சம்பழம் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஆனால் அதுக்கு முன்னாடி இதில் மெயினாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி வந்து ஒரு அரைக்கட்டு கொத்தமல்லி வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டோம். இது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலையும் இதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இதை மிக்ஸ் பண்ணுறதுல தாங்க இருக்குது. ஏன்னா மிக்ஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் அவர் கிட்ட அப்படியே ஊற விட்டுணும். ஏன்னா இதில் மிக்ஸ் பண்ணிட்டு அந்த மசாலாலாம் நல்லா ஊறணும். ஸோ இந்த ஆஃப் அன் அவர் பார்த்தீங்கன்னா அப்படியே விடுறதுல இந்த மசாலா எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லாவே செட் ஆகிடும். இதுக்கப்புறமா மெயினாக முக்கியமான விஷயமே இந்த ரெசிபி என்னன்னா பனை ஓலை. எதுக்கு இதை வந்து பனை ஓலையில் செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக பனை ஓலை எல்லாமே செய்யலாம். இருந்தாலும் பனை ஓலையில் மெயினாக செய்யறதுக்கு காரணம் என்னன்னா அதோட ஃப்ளேவர் வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா பனை ஓலையில் செய்கிறோம். இன்கேஸ் பனை ஓலை கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வாழை இலையில கூட செய்யலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மசாலா உங்களுக்கு அதிகமாக எப்படி சொல்கிறது, முதல்ல எல்லாத்தையும் ஆட் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். அதாவது நம்ம அரைச்சி வச்சோம்ல அந்த மசாலாவை சொல்கிறேன். ஸோ அதை பார்த்துட்டு தேவைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா நடுவில் கூட ஆட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் இந்த வாட்டி எங்கள் அம்மாவும் ஆட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதை கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு ஆஃப் அன் அவர் பார்த்தீங்கன்னா அப்படியே ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஓலையில் எடுத்து வைக்கணும். ஓகேங்க, அவ்வளோதான். ஒரு ஆஃப் அன் அவர் கிட்ட பார்த்தீங்கன்னா நல்லா இது வந்து ஊறிடுச்சு. அதுக்கப்புறமா தான் இந்த ஓலையில் எடுத்து வைக்கணும்னு சொன்னால. ஸோ ஓலை வந்து பார்த்துக்கோங்க, பனை ஓலையில் ஒரு பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இந்த ஓலை வந்து பார்த்தீங்கன்னா இது காலையிலேயே கட் பண்ணதுனால கலர் வந்து கொஞ்சம் டல்லாக இருக்குது. காலையில் பார்க்கும்போது நல்லா பச்சை பசேல்னு இருந்தது, அதாவது பால் பச்சை கலரில் இருக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த கலரில் இருந்தது. எனிவேஸ் இந்த ஓலையில் நடுவில் எடுத்து வச்சுட்டு இதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரவுண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கணும். இதை ஃபோல்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓலையிலே இந்த அரை கிலோ சிக்கனையும் வச்சுட்டோம்.
ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓலை கிடைக்கல, ஏன்னா பனை ஓலைன்றது அவ்வளோ சீக்கிரம் பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளே கிடைக்காது. இங்கே சிட்டிக்குள்ளே இருந்தீங்கன்னா பனை ஓலை கிடைக்கலாம், நீங்கள் வாழை இலை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி. எனிவேஸ் இதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம நூல் வச்சு கட்டலாம், இல்லைனா அந்த பனை ஓலையை வச்சே கட்டலாம். ஏன்னா எங்கள் அம்மாவால் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கட்ட முடியாததுனால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நூலை வச்சு இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கட்டிட்டாங்க. அதே மாதிரி இதில் முக்கியமான விஷயம் என்ன, நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணோம்ல, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புதினா கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு புதினா பிடிக்கும், புதினா ஃப்ளேவர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கருவேப்பிலை அவாய்ட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல நீங்கள் புதினா ஆட் பண்ணிக்கலாம். எனிவேஸ் இதுக்கப்புறமா பாத்திரத்தில் நம்ம வந்து தண்ணியை ஊற்றிட்டு அது மேலே ஒரு சின்ன இது மாதிரி வச்சுட்டு, அதாவது என்ன சொல்ற ஸ்டாண்ட் ஒன்று வச்சுட்டு அதில் வந்து இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ஓலை பார்த்தீங்கன்னா ஃபோல்ட் பண்ணி வச்சிருக்கிறத உள்ளே எடுத்து வச்சுட்டு நல்லா பார்த்தீங்கன்னா வேக விட்டுறணும். இது எவ்வளோ நேரம் வேகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தம் கட்டுற மாதிரி வேக விட்டிங்கன்னா போதும். ஒரு எப்படி சொல்றது ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் வந்து கரெக்டாக வேக விட்டிங்கன்னா போதும். அந்த அளவுக்கு தான் நாங்களும் வேக விட்டோம். ஸோ இதுக்கப்புறமா இது எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஓலை வந்து நல்லா பழுத்த மாதிரி இருக்கும். ஏன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓலையிலேருந்து அந்த தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா இறங்கிருக்கும். ஸோ அதனால தான் சொன்னேன் இந்த ஓலையோட ஃப்ளேவரும் பார்த்தீங்கன்னா சிக்கனில் இருக்கும் அப்படின்ற மாதிரி. இதுக்கப்புறமா இதை கட் பண்ணிட்டு எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், சிக்கன் வந்து பயங்கரமாக வெந்திருந்தது. ஏன்னா இது வந்து ஓலைக்குள்ளே இருக்குமே அந்த அளவுக்கு வேகுமா, அதாவது இந்த ஆறு நிமிஷத்தில் வேகுமா அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எப்படி சொல்றது, நம்ம நார்மலாக இப்போ நம்ம எப்படி சொல்றது நாட்டுக்கோழியாக இருந்தால் கொஞ்சம் டைம் அதிகமாக எடுக்கும். இந்த மாதிரி சிக்கன் நார்மல் சிக்கன்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு டைம் எடுக்காது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெந்துருச்சு. எடுத்து பார்க்கும்போது தான் தெரியுது அப்படியே எப்படி சொல்றது அப்படியே சின்ன சின்ன பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா துண்டு துண்டாக வருதுன்னு தான் சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு சூப்பராக வெந்திருந்தது. இது வந்து எப்படி சொல்றது ஆயில் ஆட் பண்ணாமல் செய்கிற ஒரு ரெசிபிங்க. ஸோ ஆயில் ஆட் பண்ணாதான் நிறைய பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஆயில் ஆட் பண்ணும்போது ஒரு பயங்கரமான ஒரு டேஸ்ட் வரும்ல, அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் மிஸ் ஆகும். ஏன்னா ஆயிலோட டேஸ்ட் வந்து இதில் மிஸ் ஆக தான் செய்யும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அவிச்சு சாப்பிடணும், ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ தான் அடிக்கடி ட்ரை பண்ண தோணும். ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு யூனிக்கான ரெசிபி ட்ரை பண்ணோம்னா நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தானே இருக்கும். ஸோ பேஜை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா பேஜ் இல்லை இந்த சேனலை இன்ஸ்டாவில் சொல்கிற மாதிரியே வருது. எனிவேஸ் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye.